பொதுவாக அனைத்து நாடுகளிலையும் ரூபா காயின்களில் ஒரு தலைவர்களோட படமோ ஒரு பிரபலங்களோட படம் வரணும்னா அவங்க ஏதாவது நாட்டுக்கு சாதிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க காலம் செஞ்சுருக்கணும். இது மன்னர் ஆட்சியை தவிர, நம்ம இங்கிலாந்தை தவிர்த்து. ஆனால் ஒரே ஒரு நாட்டில் மட்டும் ஒரு விளையாட்டு வீரரோட ஃபோட்டோவை அந்த நாடு வந்து அவங்க காயினில் பதிவு பண்ணியிருக்காங்க. இது பல வருஷமாக புழக்கத்துலேயும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த விளையாட்டு வீரரோட பேரில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வரைக்கும் இருக்குது. யார் அந்த விளையாட்டு வீரர்? எந்த நாட்டில் அவருடைய பேரில் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் இருக்குது? மிக பிரபலமான ஒரு வீரர், பல தோல்விகளை சந்தித்த வீரர். ஆனால் அவருடைய பேரை உச்சரிப்பதிலும் அவருடைய புகைப்படத்தை நாணயத்தில் வெளியிட்டதிலும் அந்த நாடு பெருமை கொள்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நாடு அதனால் வளர்ச்சியும் பெற்றிருக்கு, பிரபலமும் ஆயிருக்கு. யார் அந்த விளையாட்டு வீரர்னு தெரிஞ்சிச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.